இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என் சகோதரர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள் இங்கே மேடையில் அமர்ந்து அமர்ந்திருக்கும் இந்த மன்றத்தோட தலைவரே ரீகன் ஜான் ஜான்குமார் அவர்கள்தான் அவரே இந்த தொகுதியிலிருந்து வரு வந்திருக்கிறதுக்கு இந்த தொகுதி தெரிவிப்பட வேண்டும் உண்மையாகவே அவர் அவங்க அப்பா பின்னாடி ஒரு பெரிய பேரோடு வந்தாலும் அவங்க ஃபேமிலிக்கே வந்து மக்களுக்கு உதவி செஞ்சு நல்ல விஷயங்களை கொடுத்து தான் பழக்கம் அதை அவர் பையனும் கடைப்பிடிக்கிறதுல மனமாதிர நன்றிகள் மங்களம் இருந்து திரு கணபிரான் தலைவர் வந்திருக்கார் அவர் அரசாங்க வேலையை விட்டுட்டு மக்களுக்காக பணி செய்யணும்னு சொல்லி வெறும் வேலை செய்ய செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் இங்கே உங்களைய ரிப்ரஸண்ட் பண்ணி வந்திருக்கும் அனைத்து மேடைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அனைவருக்கும் என் வணக்கங்கள் முதலாமில் எதுக்காக இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் இன்னைக்கு உண்மையாகவே நிறையா இளைஞர்கள் தவறான பாதையில் போயிட்டுருக்காங்க போதைப் பொருளாக இருக்கட்டும் ஒரு ஹால்காவாலாக இருக்கட்டும் ஏன்னா இதுக்கு மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை அதை ஏன் இந்த அரசாங்கம் செய்யவில்லை என என்னையே பர்சனலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உண்மையாகவே எனக்கு எந்த ஒரு தேவையோ இருக்கிறது இறைவன் எனக்கு உண்மையாகவே நல்ல நீத்து நல்லபடியாக வச்சுருக்காங்க அப்போ எனக்கு இருந்த ஆதகம் என்னென்னா உண்மையாக நம்ம இந்த மாதிரி நல்ல ஒரு இடத்துல இருக்கோம் நான் நினச்ச வெளிநாடுல போய் செட்டில் ஆகி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம் அப்படி இருக்கும் போது இந்த மாதிரி புதுச்சேரி மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஒரு குடிநீரில் குடிநீர்ல கழிவுநீர் கலக்குது ஒரு ஸ்கீம் நம்பியே அரசாங்கத்தை நம்பியே அவங்க சொந்த கால இல்லாம என்னைக்குமே அரசாங்கத்தை போய் ஒரு கை ஏந்தி பிச்சை ஏந்தியே இருக்கிற ஒரு சூழ்நிலையை நான் பாக்குறேன் ஒரு ஸ்கூல் குழந்தைங்க நடுவோட்டுல வந்து எங்களுக்கு கல்வியில சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் இல்லை டீச்சர்ஸ் இல்லை கழிவு டாய்லெட்டை வந்து தீமைப்படுத்தி அதை கிளாஸ் ரூமாக நடத்திட்டு இருக்காங்க இந்த மாதிரி நீங்கள் சொல்றீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு தமிழனா ஒரு இந்த மண்ணில் பிறந்த ஒரு மனிதனா நம்ம முன்னோர்கள் நம்ம மன்னர்கள் இந்த தமிழும் இந்த மொழிக்கும் இந்த நிலத்துக்காக அவங்க தியாகம் பண்ணது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை அவங்க உயிர் மட்டும் இல்லை பொருளாதாரத்தையும் அவங்க எவ்வளவோ கொடுத்து இந்த மண்ணை காப்பாற்றி இவ்வளவு தூரம் நம்ம கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் காப்பாற்றி வந்திருக்காங்க இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன நம்மளுக்கு என்ன கட்டிங் ஃபஸ்ட்டு போனாலே இன்னைக்கு நான் வந்து அரசியல் வந்துறேன் இன்னைக்கு ஒரு பதவியில் உட்காடுறேன் எதுக்காக அரசியல் வரேன் ஒரு காசு நான் இங்கே செலவு பண்றேன் இந்த காசை நான் எப்படி எடுக்கிறது இந்த மாதிரி நோக்கத்துல யார் அரசியல் வந்தாலும் மக்களுக்கு என்றைக்குமே நல்லது செய்ய முடியாது கடல் புண்ணியத்துல அந்த ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லை நான் யாரோட பணத்தையும் வந்து இங்கே சம்பாதிச்சு உங்ககிட்ட வந்து எடுத்துகிட்டு போனது தேவையும் இல்லை அது என்னைக்குமே நான் அதை செய்ய மாட்டேன் அது உங்களோட சத்தியம் இங்கே அம்மன் கோயில் முன்னாடியே சொல்றேன் நான் காசுக்காகவோ பணத்துக்காகவோ இந்த ஏதோ ஆசைப்பட்டு இதெல்லாம் பதவிக்காகவோ எங்க கம்பெனி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எங்களை நம்பி நாங்கள் எங்கள் கம்பெனி மூலமா பதினஞ்சு லட்சம் மக்கள் கம்பெனி மூலியமா நல்ல நல்ல அவங்க இதோட வேலையாட்களாவோ எங்க கம்பெனியில் எம்ப்ளாயீஸோ எங்களை டிபெண்ட் பண்ணி எங்கள் பிசினஸ் நம்பி இருக்கவங்களே புதுச்சேரி மக்களோட மக்கள் தொகையை விட அதிகமான மக்கள் எங்களை கொண்டு இருக்கிறார்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்திக் கொண்டே இருக்கின்றோம் அப்படி இருக்கும்போது இது பதவிக்காகவோ இங்கே வந்து சம்பாதிக்கணும்னு ஒரு நோக்கமே இல்லை எனக்கு என்னன்னா நம்ம காலத்தை அந்த காலத்தில் நம்ம பழைய ஹிஸ்டரியெல்லாம் எடுத்து படிக்கும் போது நம்ம மன்னர்கள் ஒரு நேர்மைக்காக சொந்த பையனே ஒரு மனநீதி சொல்லும்போது ஒரு கண்ணுக்குட்டியை அவர் தேர்வால ஏற்றி கொண்டுட்டாருன்னு சொல்லி ஒரு நீதி கொடுக்கணும்னு அவர் சொந்த பையனவே ஏத்தி கொண்ட நீதி படைத்த இருந்து நம்ம வந்திருக்கோம் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு தமிழுக்காக உயிரை கொடுத்தாங்க தமிழுக்காக சொத்தை கொடுத்தாங்க தமிழுக்காக இவ்வளவு மக்களுக்காக தியாகம் செஞ்சு காப்பாற்றின ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து ரொம்ப ஊழலாலையும் ஒரு ரொம்ப சூழ்ந்து போய் இதுக்கு வந்து ஒரு நல்லவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து இளைஞர்கள் வந்து இத காப்பாத்தலைன்னா அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பா ஆயிடும் இத வந்து நம்ம எவ்வளவு சீக்கிரமா முன்னெடுத்து இளைஞர்கள்லாம் தைரியமா அரசியலுக்கு வந்து எவ்வளவு எதிர்த்து வந்தாலும் அதை எதிர்நீச்சலை போட்டு அதை சமாளித்து நம்மளால முடிஞ்ச விஷயத்த மக்களுக்கும் புதுச்சேரி மக்களுக்கும் இங்க இருக்க அனைத்து ஜீவராசிகளுக்கும் நம்மளால முடிஞ்ச உதவி என்ன செய்ய முடியும் இங்க ஒரு பிரெஞ்சு லேடி இருக்காங்க அவங்க பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒரு நூறு நாய்கள் அவங்களுக்கு தேவைங்கிறது அவங்களுக்கு சாப்பாடு கூட வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படி இருந்து ஒரு நூறு நாயை கொண்டு வந்து அவங்க இடத்துல வச்சு அதுக்கு சாப்பாடு போட்டு வாத்திட்டு இருக்காங்க அவங்க அம்மா ஆபரேஷனுக்காக இல்லை போய் அவங்க அது நடத்த முடியாம இருக்க சூழ்நிலை நான் அதை பார்க்க போனேன் அன்னைக்கு போய் அதுக்கு போய் உதவி செஞ்சுட்டு வந்தோம் லேடி அவங்களுக்கு இந்த மண்ணு மேலேயும் விலங்கு மேலேயும் ஆர்வம் பிறந்தவங்களுக்கு ஏன் அது விட்டு போச்சு இந்த காசு பணங்கிற ஒரே நோக்கத்தில் வந்து எல்லாருமே அவங்களோட இனமும் மதத்தையும் அவங்களோட வரலாறையே மறந்துட்டு ஏதோ ஒரு அரசியல் நோக்கத்துக்காகவும் பதவிக்காகவும் இவங்க பண்றது வந்து இன்னைக்கு சரியில்லை இதெல்லாம் தான் வந்திருக்கும் எந்த பிரச்சனையும் வந்தாலும் எதிர்கொண்டு சாதிச்சுட்டு தான் எங்களுக்கு போகும் அப்படி இருக்கும்போது அவங்களோட அன்பும் ஆதரவும் என்றைக்குமே தேவை ஏன்னா பிஸ்னஸ் மேனுக்கு எப்பவுமே ஒரு பணம் இருக்கும் எல்லாமே இருக்கும் பட் என்னன்னா டைம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி ஒரு நேரத்தை வந்து எந்த ஒரு தொழிலதிபருமே வீணாக்க மாட்டாங்க ஏன்னா அது எல்லாமே வந்து ஒரு ப்ராஃபிட்டா தான் பார்ப்பாங்க அப்படி இருக்கிற நிலைமையிலும் நான் என்னோட நேரத்தை உங்களுக்கு மக்களுக்காக ஒதுக்கி நான் இங்க வந்து என்னோட லாபத்தை எல்லாம் விட்டுட்டு நான் ஃபுல்லா வந்து அரசியலையும் உங்களுக்காக நான் சேவை செய்யறதுக்கான வந்திருக்கேன் உங்களோட அன்பும் ஆதரவும் என்னைக்குமே இருந்தாலும் நான் கண்டிப்பா புதுச்சேரிய சிங்கப்பூரா மாத்தி காட்டுவேன் இது சத்தியம் நன்றி வணக்கம்